நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபை இந்த இந்த நாளில் இறங்கட்டும். இதோ கர்த்தாவே, இந்த ஃபோன் வழியாக கொடுக்கிற தெய்வ வார்த்தைகள் கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அற்புதம் நடக்கட்டும், நன்மைகள் நடக்கட்டும், அவருடைய இருதயங்கள் தொடப்படட்டும். கர்த்தர் உதவிச்சும். இதோ சங்கீதத்தில் வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, உம்முடைய கரத்தின் கிரியைகள் நெகிழவிடாது இருப்பீராக என்று சொல்லுகிறார். வ- வசனம் சொல்லுகிறது, எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்காக யாவையும் செய்து முடிக்கவே இந்த பூமிக்கு வந்தார். எனக்காக யாவையும் செய்ய முடிக்க, எனக்கு செய்வதற்கே இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். எனக்கு செய்ய மாட்டேன்னு சொல்லல, யாவற்றையும் செய்து முடிப்பார், யாவற்றையும் செய்து முடிப்பார். நீ கேட்பதெல்லாம் உனக்கு கொடுத்து எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். கேட்கிறவனே பெற்றுக்கொள்வான் என்று சொன்னது போல மத்தேயு ஏழு ஏழு நிமித்தம் கேட்கிறவன் தான் பெற்றுக்கொள்ள முடியும். கேளுங்க, அப்பொழுது அவர் யாவையும் செய்து முடிப்பார். இந்த கர்த்தரத்தில் கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. அவரத்தில் தயங்காமல் கேட்கலாம், குறையில்லாம கேட்கலாம், பயபக்தியோடு கேட்கலாம். அவர் நன்மை செய்கிறவர். அதுதான் சொல்லுகிறார், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஏன்? அவர் எனக்காகவே பலியானார், அவர் எனக்காகவே ரத்தம் சிந்தினார், எனக்காகவே எல்லாவற்றையும் வேதனை சகித்து கொண்டார். அவர் என்னை பார்த்தே எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார். என் பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கணும், அவருக்கு எல்லாவற்றையும் செய்து முடிக்கணும். ஏனென்றால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழுல வாசிக்கிறோம். எல்லாம் அவரால் தான் கூடும், அவர்கிட்ட தான் எல்லாம் இருக்குது, அவர்கிட்ட மாத்திரம் தான் எல்லாமே இருக்குது, எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. அதே சங்கீதத்தில் முப்பத்தி ஏ ஐம்பத்தி நா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் அவர் சொல்லுகிறார், எனக்காக யாவை செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கூப்பிடுவேன், அவரை நோக்கி நான் கூப்பிடுவேன், அவர் எனக்காக யாவை செய்து முடிப்பார். கூப்பிடும்போது தான் உன் தேவைகளை செய்து முடிப்பார். கூப்பிடும்போது தான் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை மாற்றி நிறைவை தந்து அவர் செய்து முடிப்பார். கூப்பிடணும்.
ஏனென்றால் நீதிமொழி இருபத்தி மூன்று பதினெட்டு நிச்சயமாய் முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னார். கூப்பிடணும், அப்ப யாவை செய்து முடிப்பார். கேட்கணும், கேட்கும்போது தான் அவர் யாவை செய்து முடிப்பார். அவர் நல்ல தகப்பன் அல்லவா? இந்த உலகத்தை நமக்கெல்லாம் கிடைத்தது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். இந்த தகப்பனை போல, இந்த அன்புள்ள தகப்பனை போல, இந்த பரிசுத்தமுள்ள தகப்பனை போல, இந்த நேசிக்கிற தகப்பனை போல இந்த பூமியில யாரிடத்துல அன்பை தேட முடியும்? யாரிடத்துல செய்து முடிப்பார்? யார் செய்து முடிப்பார்? எல்லாம் நான் செய்யறேன், நான் உதவி பண்றேன், நான் அதுவும் பண்றேன், நான் அதை செய்யறேன், இதை செய்யறேன், நீ கவலைப்படாத, நீ எல்லாம் ஒத்தாசை செய்யறேன், உதவி செய்யறேன், எதை குறித்து கவலைப்படாத, எல்லா காரியத்துக்கும் செய்வேன்னு வாங்க சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. ஆனா கர்த்தர் சொல்லுவார், செஞ்சு முடிச்சிருவார். கர்த்தர் சொல்லுவார், வெக்கப்பட்டு போக விட மாட்டார். கர்த்தர் சொல்லுவார், சொன்னதெல்லாம் செய்து முடிப்பார். அதுதான் நம்முடைய தேவன், அதுதான் நம்முடைய கர்த்தர். ஒரு நாளும் நம்மளை வெக்கப்படுத்த விட மாட்டார். ஒரு நாளும் நம்மளை விழும்படி செய்ய மாட்டார். ஒரு நாளும் நம்மளை தாழ்த்த மாட்டார். ஒரு நாளும் குப்பையில விழும்படி செய்ய மாட்டார். அவர் அன்பான தேவன். அவர் நம்மளை விழும்படி செய்திருந்தா அவர் விழுந்து எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அடிக்க நொறுக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் எழுந்திருக்கும்படி, நாம் மேன்மை அடையும்படி, நாம் உயரும்படி அவர் நமக்காகவே யாவற்றை செய்து முடித்தார். அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், நிந்திக்கப்பட்டார், யாரை குற்றப்படுத்தல, எனக்காகவே யாவை செய்து முடித்தார். என் தெய்வ பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இந்த நாளில் ஆசீர்வதிப்பீராக. யாவை செய்து முடிக்கிற கர்த்தருடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறார். ரொம்ப தேவனோடு கூட இணைந்திருங்க, நேசிங்க, அன்பு செய்யுங்க, அவரோடு கூட பற்றி கொள்ளுங்க. அவரே எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன். அந்த தேவ சமூகத்தை உங்களை திரும்புங்க. கர்த்தரை யாவை செய்து முடிக்கிற கர்த்தருடைய கரத்துல ஒவ்வொரு பிள்ளைகளையும், இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய இருதயத்தையும், அவருடைய தேவைகளுடைய வேண்டுதலுடைய எல்லா காரியத்தையும் செய்து முடிப்பீராக, முடிப்பீராக. இந்த வசனத்தை, வார்த்தைகளை இந்த போன் வழியாக கேட்கிற பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி பலப்படுத்தி பரிசுத்தமாக்கும் இரட்சகர் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல கர்த்தாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.